மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
பொங்கல்லாம் முடிஞ்சு இப்போதான் வந்து வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக பொங்கல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க. நம்மளும் கொண்டாடி இருக்கோம், அவங்களும் கொண்டாடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டாக என்ன நியூஸ் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு போதைப் பொருள் கடத்திருக்கிறதா வந்துட்டு துக்ளக் பத்திரிகையோட குருமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா
அதை வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய வன்னியரசு கண்டிச்சிருக்காரு. ஸோ சீமான் என்ன பண்ணுவாரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ என்ன விஷயம் போய்கிட்டு இருக்கு?
ஆமா, முக்கியமா இந்த விஷயத்த வந்து ஆஹ் தமிழ் ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேர் நோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இந்த விஷயத்துல வந்து குருமூர்த்தி வந்து போற போக்குல வந்து ஒரு விஷயத்த, ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்த ஆஹ் அள்ளி தூவி போயிட்டு போயிட்டாரு.
ம்
விடுதலை புலிகள் மூலியமா வந்து போதைப் பொருட்களை வந்து ஆஹ் இந்த வந்து நிறைய புழக்கத்துல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை புலிகள் வந்து தமிழீழத்துக்காக ஆஹ் தன்னுடைய உயிர்களையும் பார்க்காம வந்து போராடினவர்கள் தான் விடுதலை புலிகள்.
ம் ம்
அவர்கள் வந்து ஒரு போராளிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழீழ விடுதலை தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்கிற வரைக்கும் தமிழீழத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி கவர்மெண்டே நடந்ததுன்னு சொல்லலாம். அவங்களுக்குன்னு இராணுவம், காவல்துறை, மருத்துவத்துறை, அதே போல நிறைய துறைகள் வந்து செயல்பட்டு இருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் பிரபாகரனுடைய இறப்புக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழீழம் வந்து இப்போ அரசியல் ரீதியா வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னமும் போராட்டம் பண்ணிருக்காங்க, எங்களுக்கு வந்து தமிழீழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி போராளிகளை பார்த்து கொச்சைப்படுத்துகிற விதமா ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இருக்கிற துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி வந்து இந்த அளவுக்கு உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை சொல்லும் போது அது வருத்தக்கூடிய விஷயம், கண்டனத்துக்குரியான விஷயம். அதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. இதை கண்டித்து தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்து என்ன பண்ணியிருக்காரு, கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்காரு.
ம்
தமிழீழ விடுதலை ஆதரவாளர்கள் எல்லோருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு கண்டனங்கள் தெரிவித்திருக்காங்க. தமிழ் வீ தமிழீழ விடுதலை என்னுடைய உயிர் மூச்சு, பிரபாகரன் தலைவர், தலைவர் பிரபாகரன் என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு உரக்க சத்தத்துல சொல்லிருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் இன்னும் ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயமா இப்போதைக்கு பரவின்னு இருக்கு.
ம் காணோம். ம்
எதுக்கோ குரல் கொடுக்கிறாரு, பெரியாரை திட்டுறாரு, பெரியாரை வைக்கிறாரு, எவ்வளவு விஷயங்களை வந்து பேசுறாரு.
ம்
ஆஹ் அவரு இப்ப ஈரோடு கிழக்கு தொகுதியில கூட என்ன பண்றாங்க, ஆஹ் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. எல்லா விஷயம் தெரியுது அண்ணனுக்கு, எல்லாமே புரியுது. ஆனா இருந்தாலும் ஆஹ் தலைவர் பிரபாகரனை பற்றி சொல்லுகிற, ஆஹ் விடுதலை புலிகளை பற்றி சொல்லுகிற இந்த அபட்டமான பொய்க்கு கண்டனங்கள் தெரிவிப்பாரா அப்படின்றது வந்து எல்லாருமே எதிர்பார்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது தமிழ் ஈழத்தையும் தலைவர் பிரபாகரனையும் முன்னிறுத்தி தான் இவர் அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சாரு. அது அவராலேயே நிறைய இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நிக்கிறாரு. விடுதலை புலிகளையும் தலைவர் பிரபாகரனையும் ஆதரித்து பேசிய பேச்சுகள் அவரை வைத்து அரசியல் ஆதாயம் வந்துட்டு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்டிருக்கோம். தமிழீழத்துல ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டி இருக்காங்க, நிறைய கொடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து வெளியே வந்திருக்கு.
ம் ம்
ஆனா இன்னும் இன்னமும் ஆஹ் தலைவர் பிரபாகரனை பற்றியும் விடுதலை புலிகளை பற்றியும் தவறான கருத்து தெரிவித்த துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை கண்டித்து இதுவரைக்குமே வந்து அவர் வந்து கருத்து தெரிவிக்கலையே, கண்டனங்கள் தெரிவிக்கலையே அப்படின்றது வரும்போது, ஆனா ஒரு சின்ன ஒரு ஜர்க்கு ஒண்ணு ஏற்படுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி பேசிட்டு இருக்கிற மாதிரி ஆர் எஸ் எஸ்ல பின்புலத்துல வந்து பாஜகவுடைய அஜெண்டா வந்து சீமான் அவர்கள் நிறைவேற்றின்னு இருக்காரு. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பெரியார எந்த அளவுக்கு உயர்த்தி பிடித்தாரோ அந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்காரு சீமான். சோ அப்படி இருந்த சீமான் இப்ப இப்படி மாறுவதற்கான காரணம் என்னன்னா, பாஜகவோட அஜெண்டாவும் ஆர் எஸ் எஸ் உடைய வழிமுறைகளும் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசும் பொருளா இருந்தது. சோ இதை ஆதரிக்கிற விதமா ஆர் எஸ் எஸ் பாஜகவையும் ஆதரிக்கிற விதமா குருமூர்த்தி அவர்களை கண்டித்து இன்னமும் கண்டனங்கள் தெரிவிக்க மாட்டாரு சீமான் அவர்கள் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட வந்து ஊர்ஜிதம் ஆகுது. ஏன்னா இவர் வந்து என்னதான் வந்து இல்ல மறுப்பு தெரிவித்திருந்தாலும் சீமான் அவர்கள் வந்து துக்ளக் ஆசிரியரை கண்டித்து இதுவரைக்கும் கண்டனங்கள் தெரிவிக்காதது வந்து கொஞ்சம் மனவேதனையா தான் இருக்குது, வருத்தமா இருக்குது. ஆனா இருந்தாலும் இவர் வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல பாஜகவோட அஜெண்டால இருக்காரு அப்படின்றத இது மூலியமா உறுதிப்படுத்திக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பா. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஓபிஎஸ் இருக்கார்ல, அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட சப்போர்ட்ல தன்னிச்சையா நின்று ஒரு வாக்கு வங்கியை வாங்கி காமிச்சார்.
ஆமா
ஆனா இப்போ அவரை பாஜகவே ஓரம் கட்டுதுன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா vaithilingam ஓபிஎஸ் ஆதரவாளர் vaithilingam அவருடைய நூறு கோடி ரூபாய் சொத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, இடி வந்து என்ன பண்ணிருக்கு, முடக்கி இருக்கு.
ம் ம்
இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் அரசியல் பின்புலத்தை நம்ம கொஞ்சம் நோக்கி பார்ப்போம். இது வந்து பொத்தம்போதும் நம்ம என்ன பண்ண முடியும், ஓரங்கட்டது பாஜக அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா முழு ஆதரவா பாஜகவுடைய ஆதரவாக செயல்பட்டு இருக்கிறவர் ஐயா ஓபிஎஸ். அதிமுக ரெண்டா பிரிஞ்சதுல இருந்து இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டா பிரிஞ்சதுல இருந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவாளராகவே செயல்பட்டு இருக்காரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவருக்கு வந்து கொஞ்சம் சர்க்கிளாவே இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெட்டை ரெட்டை இலை சின்ன விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஏறுமுகமா தான் இருந்தது.
ஆமா
கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து என்ன விமர்சனங்கள் வைத்தாங்கன்னா, இரட்டை இலை சின்னம் வந்து ஓபிஎஸ் கைக்கு தான் பார்ப்போம், அது எந்த வித மாற்று கருத்து இல்லை, இபிஎஸ்க்கு வந்து கொஞ்சம் இதுல சர்க்கிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா
இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவு ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறதுனாலதான் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு இக்கட்டு வந்தாலும் நம்மளை விட்டு போக மாட்டாரியா இவரு அப்படின்றதுக்காகவே என்ன பண்ண, இவருக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியே இரட்டை இலை சின்னம் வந்து அவருக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் ம்
சப்போஸ் அவருக்கு போகலன்னா கூட ஆனா இபிஎஸ்க்கு போகவே போகாது, அது ஃப்ரீஸ் பண்ணி தான் வைப்பாங்க, இபிஎஸ்க்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க.
ம்
ஏன்னா பாஜகவை எதிர்த்து அரசியல் கண்டவர் எடப்பாடி பழனிசாமி. சோ இந்த நிலைமையில இருக்கும்போது சமீப காலமா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஹ் ஐயா இபிஎஸ் இருக்காருல்ல, அவருடைய உறவினர்கள் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரைடு நடந்தது. அது நம்ம எல்லாமே கிட்டத்தட்ட வந்து ஐந்து நாள் ரைடு நடந்தது.
ம்
ஆஹ் ஒரு எட்நூறு கோடி கிட்ட வரி ஏய்ப்பு கிட்ட அவங்க என்ன பண்ணிருக்காங்க பண்ணிருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்து என்ன பண்ணா நம்மளுக்கு தெரிய வந்தது. ஆனா இப்போ இந்த இரட்டை இலை சின்னம் விவகாரம் வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போக்கு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்ல, ஏன்னா அரசு கட்சிக்குள்ளே வந்து கொஞ்சம் சலசலப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. என்னப்பா இது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ரெட் கார்பரேட் விரிக்கிறாரு, என்ன ஒரு சந்தேகமா இருக்கு, என்ன ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமா இருந்தது. அப்புறம் அலசி கிலசி பார்த்தா இந்த இரட்டை இலை சின்னத்தை வாங்குறதுக்காக தான்ப்பா இவர் வந்து கொஞ்சம் ஒட்டு சேர்றாரு.
ம் ம்
ஒருவேளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி வைக்கலாம், அதிமுக தலைமையிலான எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதனாலதான் இப்பவே அவர் துண்டு போடுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த annamalai பல்கலை விவகாரத்தோடு பாத்தீங்கன்னா பாஜக ஆஹ் அதிமுக ஆதரிக்கிறதும் அதிமுக பாஜக ஆதரிக்கிறதும் இவங்க ரெண்டு பேரும் சகோதரத்துவத்திலே நல்லா பயணிச்சிருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
இதுல வந்து கன்ஃபார்மா உறுதி ஆயிருச்சு, அப்பா இவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் கூட்டணி வைக்கிறாங்கப்பா அப்படி சொல்லிட்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ண போறோம், புறக்கணிச்சாங்க.
ம். ஆமா.
பாஜக ஒரு பக்கம் புறக்கணிக்கிறதும் அதிமுக ஒரு புறக்க புறக்கணிக்கிறதும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே புறக்கணிப்பு வந்து நடந்தது.
நடந்துச்சு. ஆமா.
சோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் வந்துச்சுப்பா, இவங்க கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே வந்து பயணிச்சிருந்தாங்க.
ம்.
ஆனா இப்ப ஓபிஎஸ் பக்கம் அவருடைய ஆதரவாளர் vaithilingam பக்கம் இடி வந்து ஃப்ரீஸ் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவருக்கு தலை மேல கத்தி தொங்கின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ம்.
இவரை சமாதானப்படுத்துறது எங்களை மட்டும் நீங்க தாக்குறீங்களே அவரே கொஞ்சம் தாக்குங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த கோரிக்கை போனதுனாலும் அதனால எட வைத்திலிங்கருடைய நூறு கோடி ரூபாய் சொத்து வந்து என்ன பண்ணிருக்கு, ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒருவேளை பாஜக வந்து என்ன பண்ணுதுன்னா ஓபிஎஸ் கழட்டி விட்டுட்டு, ஏன்னா ஓபிஎஸ் இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி உள்ள வரமாட்டார்.
வர முடியாது. ஆமா.
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் அதிமுக யாருன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலானதான்.
ம். ம்.
இப்போ ஓபிஎஸ் தாக்கல் பண்ண வழக்கும் சசிகலா அம்மையார் தாக்கல் பண்ண வழக்குகளும் நிலுவையில இருக்கு. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா இபிஎஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் அதிமுக அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது பாஜக கூட்டணியில அதிமுக உள்ள வரணும் பாத்தீங்கன்னா இது முட்டுக்கட்டா இருக்குது யாருன்னு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ். ஏன்னா ஓபிஎஸ் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு என்ன பண்ண முடியும், செயல்பட முடியாது. அதனால ஓபிஎஸ் நீங்க ஓரம் கட்டினீங்கன்னா நாங்க உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வாக்குல பாஜகவுக்கு நியூஸ் போனதுனால ஓபிஎஸ் ஓரம் கட்டுறதுக்கு பாஜக ரெடி ஆயிருச்சு. இதற்கு முதற்கட்ட ஒரு அடிதான் வைத்திலிங்கத்துடைய சொத்து நூறு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு வந்து ஃப்ரீஸ் பண்றதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறாங்க.
ம். ம்.
என்னமோ ஒரு விஷயம், பாஜக வந்து ரெண்டுத்தையும் பிரித்தாலும் சூழ்ச்சியை வந்து என்ன பண்றாங்க, கடைபிடிக்கிறாங்க. இருக்கிற வரைக்கும் ஓபிஎஸ் வச்சுக்கிறது, அவர் வேலை முடிஞ்சிச்சா அவரை தள்ளி விட்டுட்டு இபிஎஸ் உள்ள வச்சுக்கிறது. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பயணிக்கமானா பயணிக்க முடியாது. அவங்களுக்கு வந்து அப்படி வந்து அந்த நிர்வாக திறமை அவங்களுக்கு இல்ல அப்படின்றா சொல்ல. ஏன்னா இவர் வந்து அவருக்கு வச்சுப்பாரு, அவர் வந்து இவருக்கு வச்சுப்பாரு. ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, வரட்டும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க இணைந்து செயல்படுறோம், எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன், ஓ இபிஎஸ் வரட்டும், நான் அவர் கூட கை கை கோத்து நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன், எல்லாத்தையும் செஞ்சிடறேன், நான் எல்லாத்தையும் விட்டுறேன், என்னை எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க, எவ்வளவு செஞ்சாங்க, எல்லாத்தையும் நான் விட்டுறேன், இணைஞ்சு செயல்படுறது நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் என்னதான் இருந்தாலும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையில இருந்தாலும் இபிஎஸ் அவர்கள் எல்லாம் சொல்றாரு, கெடுபடியா நிக்கிறாரு.
ஆமா.
ஓபிஎஸ் வெளியே போனா நான் உள்ள வரேன், இல்லாட்டி நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இவரு கெடுபிடியில நிக்கிறாரு.
ம்.
சோ அதனால பாஜக என்ன பண்ணுச்சு, இவ இந்த ஓபிஎஸ் எடுக்கிறதா இபிஎஸ் எடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துல இருக்கும்போது இபிஎஸ் தான் நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமா இருக்காங்க, அதனால இபிஎஸ் வச்சுப்போம், ஓபிஎஸ் நம்ம எது சொன்னாலும் கேட்கிறவர் தான், அதனால கொஞ்சம் அவரை தள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அவங்களுக்கு இப்ப செக் வச்சிருக்காங்களா. எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரும் குடுமையை வந்து பாஜக கையில இருக்கு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
பாஜகல வந்து வேணும் அப்படின்னாதான் வச்சுக்கக்கூடிய அளவுல அங்க இருக்கிறவங்களே அவங்க அப்படிதான் நடத்துவாங்க, பார்ப்பாங்க.
ஸோ அதுலயே அவங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு உட்கட்சி பூசல் இருக்குன்றது தெரியும். அதை தாண்டி இவங்க வந்துட்டு இப்போ அதிமுகவுல யாரை வச்சுக்க போறாங்க, யாரை தூக்க போறாங்க, இந்த விஷயத்தை இப்போ ஓபிஎஸ் எப்படி கையாள போறாரு, இதுக்கு அவர் என்ன நடவடிக்கைகள் அடுத்து மேற்கொள்ள போறாரு அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மதுரையில இருந்து தூத்துக்குடி வரைக்கும் ரயில் திட்டத்தை வந்து தமிழக அரசு கைவிட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பத்தி ரயில்வே அமைச்சர் வந்து அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காராம். என்ன விளக்கம் அது?
அதாவது அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே துறை அமைச்சர் சொல்லிட்டாரு, அதாவது மாத்தி சொல்லியிருக்காரு.
ம்
என்ன இந்த விவகாரம் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரையில இருந்து தூத்துக்குடி போறதுக்கு வந்து அகல ரயில் பாதை வந்து என்ன பண்ண போறாங்க, போட போறாங்க.
ம் ம்
இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி இந்த பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஹெக்டேர் நிலம் வந்து கையகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கு, மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து சர்க்கிள் அனுப்பியிருக்காங்க.
ம்
கடந்த பத்தாம் தேதி central minister railway minister Ashwini Vaishnaw இருக்கார்ல, இவர் வந்து சென்னை ஐசிஎஃப்ல வந்து அம்ரித் பாரத் இந்த ரயில்வே ரெடி பண்றாங்களா, பெட்டி ரெடி பண்றாங்களா, இதை பார்வையிடுறதுக்காக வந்திருக்காரு.
ம் ஆமா.
அங்க செய்தியாளர்கள் கேட்கும் போது என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மதுரை டு தூத்துக்குடின்ற இந்த ரயில் பாதை திட்டத்தை வந்து தமிழக அரசு தான் வந்து கைவிட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமா கடிதத்து மூலியமா கேட்டுக்கொண்டதன் பேர்ல நாங்க கைவிட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து சொல்லிட்டார், தவறான செய்தி.
ம் ம்
உடனே பாஜக வந்து பரவாயில்ல எங்க கட்சி மினிஸ்டர் வந்து சொல்லிட்டாரு, தமிழ்நாடு மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆர்ப்பரிச்சுட்டு என்ன பண்ணாங்க, பாஜக அதிமுக எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்க, விருதுநகர்ல இருபதாம் தேதி போராட்டத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
தமிழ்நாடு அரசு வந்து நம்மளெல்லாம் பின்னோக்கி சென்று எடுத்துட்டு போகுதுப்பா, பாத்தீங்களா, தமிழ்நாடு மதுரை டு தூத்துக்குடின்ற இந்த ரயில்வே திட்டத்தை வந்து வேண்டாம்னு சொல்லியிருக்கு, மத்திய அரசு கொண்டு வரணும்னு நினைச்சா கூட இவங்க வேண்டாம்னு சொல்றாங்களே, எவ்வளவு பெரிய திட்டம், இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வேண்டாம்னு சொல்லுதுன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் அவுட் வைக்கணுமே அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, போராட்டத்துல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு பாஜகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் ரெண்டு எதிர்கட்சிகள் வந்து என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு அரசு மேல குறை சொல்லி, அதாவது ஒரு விஷயத்தை வருதுன்னா அதுல உண்மை வந்து தன்மை வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து அறிஞ்சிக்கணும். எதுவுமே இல்லாம எதுவுமே புரியாம இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல வந்து தையத்தக்க தாம் தக்கன்னு குதிச்சாங்க அதிமுகவும் பாஜகவும். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு பேத்தி வயசுல இருக்கிற ஒரு குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா பாஜக பொருளாதார பிரிவு செயலாளர் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, பேத்தி வயசுடைய ஒரு குழந்தைய வந்து என்ன பண்ணிருக்காரு, பாலியல் துன்புறுத்தல் படுத்திருக்காரு.
ஆமா.
சோ இது எந்த அளவுக்கு கீழ்தனமான, இப்ப எங்க போனாங்கன்னே தெரியல, ஆள் அட்ரஸ் தெரியல. கண்ணகி மாதிரி மதுரையில இருந்து போராட்டம் பண்ண குஷ்பு எங்க அப்படின்னு தெரியல, வானதி சீனிவாசன் அக்கா எங்கன்னு தெரியல.
குஷ்பு.
சோ எங்க போயிட்டாங்க, எங்க ஒளிஞ்சிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு தெரியல. அதாவது வாய்க்கிலேயே வந்து பேசுனாங்க, போராட்டங்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு annamalai, எல்லாமே போனாங்க. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா யார் அந்த சார்ன்ற ஒரு ஒரு கேள்வியை வந்து எழுப்பி என்ன பண்ணாங்க, அதிமுக வந்து அவங்க வந்து ஒரு பக்கம் டிராமா போட்டிருந்தாங்க.
ஆமா.
கடைசியில பார்த்தா அவருடைய வட்ட செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாலியல் துன்புறுத்தல் குழந்தைக்கு வந்து ஆப்போசிட்டாவே செயல்பட்டு இருக்காரு, நீதி வாங்கி கொடுக்காம அவங்க கிட்ட கட்ட கட்ட பஞ்சாயத்து எல்லாம் பண்ணி அவங்க ஒரு பக்கம் என்ன பண்ணிருக்காங்க, குற்றத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணிருக்காங்க.
ம் ம்
சோ இவங்க எல்லாமே அரசியல் ஆதாயத்துக்காகத்தான் இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து செயல்படுறாங்க. உண்மையிலே வந்து பெண்கள் மேல பாதுகாப்பு எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து சும்மாலாம் இல்லை.
ம்.
ஏன்னா பெண்கள் மேல பாதுகாப்பா இருந்தா உடனே என்ன பண்ணிருக்கணும், இந்த விவகாரத்துக்கு அதிமுக குரல் கொடுத்திருக்கணும், பாஜக குரல் கொடுத்திருக்கணும், கொடுக்கவே இல்லை.
ஆமா, குரல் கொடுத்துருக்கணும். ஆமா.
சோ இதெல்லாம் வந்து அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். சோ எந்த ஒரு விஷயம் வந்தாலும் உண்மையா எது நடக்குது, ஏன் என்ன நடந்தது அப்படின்னு தெரியாம கிடைச்சா போதும், யாருன்னா ஒருத்தர் சொன்னா போதும் அடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி தான் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சொன்னதை ஒரு காரணத்துக்காக, அந்த பொய்க்காக மாற்றி சொன்ன ஒரு விஷயத்துக்காக என்ன பண்ணிட்டாங்க, பாஜக உடனே தையை தக்க தாம் தக குதிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தோன்னா போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இருக்கார்ல, இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, தெல்ல தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த விஷயம் வந்து உண்மைக்கு புறம்பான செய்தி.
ம்.
தமிழ்நாடு அரசு வாய்மொழியாகவோ எழுத்துப்பூர்வமாகவோ எந்த ஒரு விதமாகவோ மதுரை டு தூத்துக்குடி இந்த ரயில் பாதை திட்டத்துல வந்து நாங்க எந்த வித கருத்தும் சொல்லல. இதுக்காக நில கையகப்படுத்துறது கூட நாங்க சர்க்கிள் அமைச்சிட்டோம், கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து சர்க்கிள் அமைச்சிருக்கோம். இந்த விவகாரத்துல வந்து மத்திய அரசு துரிதமா செயல்படணும் தான் நாங்க கேட்டுக்கொண்டிருக்கோமே கண்டி இந்த திட்டத்தை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வாய்மொழியாகவோ எழுத்துப்பூர்வமாக நான் சொல்லவே இல்லை, உண்மைக்கு புறம்பான செய்தி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. சோ இந்த விஷயம் வந்து பூதாகரமா பரவி இருக்கும்போது உடனே அது மத்திய ரயில்வே துறை அமைச்சர் என்ன பண்றாரு, ஒரு செய்தி ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தப்பா சொல்லிட்டேங்க, என் காதுல சரியா விழ, தனுஷ்கோடி திட்டத்தை வந்து நான் மாத்தி சொல்லிட்டேன், நான் வந்து என் மிஷின்லாம் ஓடி இருந்ததாங்க, அதனால என் காதுல சரியா விழ தப்பா நான் சொல்லிட்டேன்.
ம். ஆ.
கிட்டத்தட்ட வந்து அஞ்சு நாள் அஞ்சு நாள் என்ன பண்ணியிருந்தாரு தெரியல நம்ம மத்திய அமைச்சர். அஞ்சு நாள் கழிச்சு என்ன பண்றாரு, விஷயத்தை நான் தப்பா சொல்லிட்டேன் அது சொல்லிட்டேன். ஏன் அப்பவே நீங்க என்ன பண்ணிருக்கணும் சொல்லியிருக்கணும், அப்பவே என்ன பண்ணிருக்கணும், பிரஸ் மீட்டை கூப்பிட்டு நான் தவறா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா இது வந்து எப்படின்னா கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுற கதை மாதிரி, நீங்க போராட்டம் எல்லாம் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க, எல்லாமே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துங்க, ஒரு சண்டையை கிளப்புங்க, எல்லாமே பண்ணுங்க, அதுக்கப்புறம் இது வந்து இவங்களுக்கு வந்து டிஃபால்ட் ஆகுது, இவங்களுக்கு இது மாதிரி மிஸ்டேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு IS report போனோன்னு என்ன பண்றாங்க, உடனே என்ன பண்றாங்க, அஞ்சு நாள் கழிச்சு என்ன பண்றாங்க, இது மாதிரி மாத்தி சொல்றாங்க.
ஆ, அந்த மாதிரிதான்
சோ இந்த விவகாரத்துல வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல வந்து அரசியல் கேம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அந்த கேம் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. annamalai அவர்கள் வந்து என்ன பண்றாரு, என்னதான் அவங்க கட்சி மினிஸ்டர் வந்து ஒரு விஷயத்த சொன்னாலும் மாநில தலைவராக இருக்கிற annamalai அவர்கள் அந்த விஷயத்தை ஆராய்ந்து அதுக்கப்புறம் வந்து களத்துக்கு வந்தாருன்னா அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் மேல இருக்கிற ஒரே ஒரு பெரிய ஒரு பட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய்களை கொண்டு அரசியல் செய்பவர். என்னதான் லண்டனுக்கு போயிட்டு வந்தாலும் இன்னும் திருந்தாத annamalai யா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
படிக்கல.
இந்த விவகாரத்துல இப்படியா ஒரு அரசியல் கேம் என்ன பண்றாங்க, அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து உண்மைக்கு புறமான செய்திகளா தமிழ்நாடு அரசு மேல எதனா ஒரு குறைய சொல்லணும், திமுக அரசு மேல எதனா ஒரு குறைய சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இவங்க செயல்பட்டுட்டு வராங்க.
கரெக்ட், நீங்க சொன்னது எல்லாமே. இப்போ வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல வந்துட்டு முதலமைச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாரு. அவங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு துறையில இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பின்புலத்துல இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டாங்க. பட் இதுக்கு ஏன் இது வரைக்கும் வந்து annamalai வந்து வாயை திறக்கல? அவங்க அவங்க வந்து பாஜக பிரமுகரா இருந்தாலும் அவர் முழுசா இடைநீக்கம் பண்ணி அவருக்கான தண்டனை கிடைக்கும்னு எந்த ஒரு தலைவர்களும் பாஜகல இருந்து இது வரைக்கும் வந்து சொல்லல. ஸோ அதுவுமே ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் வருதுல்ல, அதுல வந்துட்டு சீமான் ஏதோ ஒரு புது டெக்னிக்கை கையில் எடுத்திருக்கிறார். அது என்ன டெக்னிக்?
ஆமா, அதாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் நடக்க போகுது.
ம் ஆமா, மறைந்ததுக்கு அப்புறம்.
ஈவி கே இளங்கோவன் அவர் வந்து என்ன பண்ண மறைந்த காரணத்தினால இடைத்தேர்தல் வந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி அந்த இடைத்தேர்தல் நடக்கும் போது பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அது அதோட ரிசல்ட் வரப்போகுது. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் வந்து என்ன பண்ணாங்க, எதிர்பார்த்தாங்க. திமுக வந்து என்ன பண்ணிச்சுன்னா நாங்க நிக்கிறோம், ஏன்னா ஈவி கே குடும்பத்துல இருந்து யாருன்னா ஒருத்தர் வந்தா நாங்க காங்கிரஸ் கொடுக்குறோம், இல்லாட்டி நாங்களே நிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது காங்கிரஸ் சம்மதத்தோட தான் வந்து என்ன பண்ணாங்க, திமுக அங்க நிக்குது.
ம் ம்
திமுக சார்பா யாரு நிக்கிறாங்க பாத்தீங்கன்னா வி சி சந்திரகுமார் இவர் வந்து நிக்கிறாரு. சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து திமுக தான் பெரும்பான்மையா வின் பண்ணும், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. பாஜக எந்த ஸ்டாண்ட் எடுக்க போகுது, அதிமுக எந்த ஸ்டாண்ட் எடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிருக்கும் போது பாஜக, அதிமுக, தேமுதிக இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா நாங்க எலெக்ஷன்ல நிக்க போறது இல்ல, புறக்கணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டாண்ட் எடுத்துறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிக்கல அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா சீமான் அவர்கள் என்ன பண்ணாருன்னா நிச்சயமா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, அவருடைய நிர்வாகிகளை சீதா லட்சுமி அப்படின்ற ஒருத்தவங்களை வந்து என்ன பண்றாங்க, வேட்பாளரா நிக்க வச்சிருக்காங்க.
ம்
சரி, இதெல்லாம் போட்டோம். நம்ம கொஞ்சம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போயிடுவோமே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து சீமான் அவர்கள் வந்து அதிமுக நிக்கல அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆஹ் நம்ம சீமான் அவர்கள் அதிமுகவை உங்களுக்கு போயிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கறதும், இன்னொரு பக்கம் பாமக அவங்க சைடு என்ன பண்ணாங்க, அவங்க சைடு கொஞ்சம் போயிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்ற மாதிரி அரைக்கூவல் கூவிட்டு இருந்தாங்க.
ம் ம் ஆமா.
ஆனா இதுல வந்து அதிமுகக்கு இவர் சப்போர்ட் பண்ண, ஆனா அதிமுக இதுல யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருந்தது.
ம்
கடைசியில பாத்தீங்கன்னா யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்ற மாதிரி இவரு எடப்பாடி பழனிசாமி ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு.
ம்
இப்போ சீமான் அவர்கள் ஒரு புது ட்ரிக்கை ஒண்ணு கையில எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ ஆளும் கட்சி இங்க நிக்குது. சோ ஒட்டுமொத்த எதிர்கட்சி வேட்பாளரா பொது வேட்பாளரா சீதாலட்சுமி, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீதாலட்சுமி வேட்பாளரை நீங்க ஆதரவிங்க, பொது வேட்பாளரா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங் அந்த ட்ரிக்கை வந்து என்ன பண்ண போறாரா ஆஹ் நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நடைமுறைப்படுத்த போறோம். குறிப்பா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம், இந்த விவகாரத்தை வந்து நம்ம பேசியிருந்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஓட் பேங்க் வந்து கம்மியாயிருச்சு.
ஆமா.
நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து எட்டு பர்சன்டேஜ் வாங்கினாலும் அதுக்கப்புறம் உட்கட்சி பூசல் மூலியமா இவரு நடவடிக்கை சரியில்லாம நிறைய பேர் என்ன பண்ணாங்க, விலகிட்டே இருக்காங்க. இன்னி நாள் கூட வந்து என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் விலகிட்டே இருக்காங்க. அதனால இவருடைய ஓட் பேங்க் வந்து கம்மியா இருக்கு. இதற்கு இவருக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்காக ஒரு பக்கம் அதிமுகவும் ஒரு பக்கம் பாஜகவும் ஹெல்ப் பண்றாங்க. இந்த இடைத்தேர்தலை நிக்கல, எங்களோட ஓட்டெல்லாம் இவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிச்சு பேசியிருந்தோம். ஆனா இப்ப சீமான் இதே தான் கையில் எடுத்திருக்காரு. இவங்களை வந்து சீதாலட்சுமி வந்து எதிர்கட்சிகளின் பொது வேட்பாளராக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பாஜகவோட ஆதரவையும் தேமுதிக ஆதரவையும் அதிமுக ஆதரவையும் கோர போறதா என்ன பண்ணிருக்காரு, ஒரு விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்த போறேன் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரா.
ம்
ஏன்னா இப்போ வந்து வேட்புமனு பரிசீலனை என்ன நடக்குதுல, கன்ஃபார்மா இறுதி பட்டியலை ரிலீஸ் பண்ணுவாங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த இறுதி பட்டியல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி அங்கீகரிக்கப்பட்டாங்கன்னா இவங்கள பொது வேட்பாளராக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எல்லார்கிட்ட ஆதரவு திரட்ட போறதாகவும் நம்பத்தக்க ஒரு இடத்துல இருந்து நம்மளுக்கு செய்திகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம சொன்ன மாதிரி தான் பாஜக அதிமுக ஆஹ் நம்ம நாம் தமிழர் கட்சியில கூட்டணி வைக்க போறாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது தெல்ல தெளிவா தெரியுது. என்னதான் இருந்தாலும் அதாவது சீமான் அவர்கள் வந்து நான் கூட்டணி இல்லாம கூட்டணி கட்சிகள் வைக்காம நான் தனித்து தான் களம் காணுவேன், தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கூவல் கூவிந்தாலும் இந்த இடைத்தேர்தலில் இவங்களுடைய ஹெல்ப் எல்லாம் தேவைப்படுற ஒரு நிலைமைக்கு தான் நாம் நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு. ஏன்னா இவருக்கு வந்து ஆதரவு இல்லை, ஏன்னா இவங்க கட்சியிலே நிறைய உட்கட்சி பூசல் நடக்குது.
இல்ல
அதனால எதுக்குப்பா நம்ம வந்து தனிச்சு நின்று நம்ம வந்து இது பண்ணுவோம், இருந்தாலும் எதிர்கட்சின்னு நம்ம என்ன பண்றோம், நிக்கிறோம், அதனால எலெக்ஷன்ல நிப்போம், நின்று நம்ம அசிங்கப்படக்கூடாதே அப்படின்றதுக்காக இவங்களுடைய ஆதரவெல்லாம் திரட்டி அந்த எட்டு பர்சன்டேஜ் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காகவே என்ன பண்றாரு, இவங்களுடைய ஆதரவெல்லாம் தேவைப்படுது. இருந்தாலும் இங்க நம்ம வந்து முக்கியமா கண்காணிக்க வேண்டிய விஷயம், கண்ணோக்கிற விஷயம் என்னன்னா, பாஜகவும் அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க, இல்ல தேர்தலையே புறக்கணிக்க போறாங்களா, இல்ல நோட்டாக்கு போட போறாங்களா, இல்ல மறைமுகமா சீமானுக்கு ஆதரவு தர போறாங்களா அப்படின்றது நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இருந்தாலும் சீமான் அவர்கள் வந்து பாஜக காலிலையும் அதிமுக காலிலையும் போய் விழுற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் கிட்ட அவர் போயிட்டு என்ன பண்ண போற, கையேந்தி நிக்க போறாரு, பாஜக கிட்ட நிக்க போறாரா, ஏன்னா அதிமுக கிட்ட நிக்க போறாரா, ஏன்னா திராவிடத்தை அவர் ஏத்துக்க மாட்டாரு, பாசிசத்தை எதிர்க்கிறாரு, இவங்க ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறாரு, சோ இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் போயிட்டு கையேந்தி நிக்க போறாரா என்ன அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா இப்ப நடக்கக்கூடிய அரசியல் நாடகங்கள், அரசியல் நடவடிக்கைகள், முன்னேற்பாடுகள் இது எல்லாமே முழுக்க முழுக்க கூடிய சீக்கிரம் நடக்க போற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தான். இப்போ அதுதான் மக்கள் வந்து பெரிதும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல ஒருத்தருக்கு வெற்றி கிடைச்சிருச்சு சின்னதா அப்படின்னாலே அது அவங்களுக்கு ஒரு பெரிய சிம்பிளா எடுத்துக்கிட்டு அவங்க அடுத்ததுக்கு லெவலுக்கு வந்து மூவ் ஆகுறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதனாலதான் இப்ப எல்லாருமே இதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம் அரசியல் களத்துல ஈரோடு தேர்தல் எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படின்றதையும். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வுக்கு இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.